அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். திருவருள் மீனாட்சி வெங்கடேசன், ஈரோடு. நம்ம நேற்று மேஷ வீட்டை பற்றி பார்த்தோம். இன்னைக்கு ரிஷபத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ரிஷபம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவானுடைய வீடு, சரிங்களா? இந்த சுக்கிர பகவான் ஒரு பெண் கிரகம், மனைவியை குறிக்கும் கிரகம், அத்தையையும் குறிக்கும் சுக்கிர பகவான் அப்படின்னா. காலபுருஷருக்கு இரண்டாம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானம்னு பெயர். சுக்கிர பகவானுக்கு ஆட்சி வீடு, அவருக்கு இன்னொரு வீடு இருக்கு, துலாம் வீடு. ரெண்டு வீட்டுக்கு அதிபதியான கிரகம் இந்த சுக்கிர பகவான் காலபுருஷருக்கு. இங்க சந்திர பகவானோட பலம் பார்த்தீங்கன்னா உச்ச வீடு. சந்திர பகவானை வந்து நம்ம தாய் அப்படின்னு சொல்லுவோம், சுக்கிர பகவானை நம்ம மனைவின்னு சொல்லுவோம். அப்போ குடும்பஸ்தானத்தில் இரண்டு பெண்களுக்கு தானே வலிமை அதிகம், தாய்க்கு பின் தானே தாரம். அதனால தாய் கிரகமான சந்திர பகவானுடைய உச்ச வீடாகவும் சுக்கிர பகவானுக்கு ஆட்சி வீடாகவும் இருக்கு. நேற்று பார்த்த வீடியோவில் மேஷ லக்ன ராசியில பிறந்தவங்க என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு விஷயத்த பார்த்தோம். யோக கிரகங்களை பற்றியும் பார்த்தோம். அதே போல ரிஷபத்துக்கும் நம்ம பார்க்க போகிறோம். இவங்களோட யோக கிரகம் பார்த்தீங்கன்னா புதன் பகவானாக இருக்கார், சரிங்களா? 2, 5க்கு உண்டான கிரகம் புதன் பகவானே யோகாதிபதியா இருக்கார். இந்த சுக்கிர பகவான் அந்த யோகாதிபதியான 5ஆம் இடத்துல நீசம் அடைகிறார். அப்ப இவங்க என்ன செய்யக்கூடாது? மனைவிக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த ரிஷப லக்ன ராசியில பிறந்தவங்க என்னைக்கு இருந்தாலும் ஒரு யோகத்தை அடைவாங்க. என்னன்னா கோடீஸ்வர யோகம். எப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, சுக்கிர பகவானும் சந்திர பகவானும் இணையறதுனால ராஜகுமாரி யோகம்னு ஒரு யோகம் இருக்குங்க. இன்னொன்று, இந்த ரிஷபத்துக்கு வந்து 9, 10 வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான் வருவார். 9ஆம் இடம் பாதகஸ்தானம் ஆகுது, அதுவே பாக்யஸ்தானம் ஆகுது. அப்போ சனி பகவானுடைய உச்ச வீடா வந்து 6ஆம் இடம் வருது, உபஜயஸ்தானம் துலாம் ஸ்தானத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவர் உச்ச வீடா வருது. ஒரு கேந்திரத்துக்கும் திரிகோணத்துக்கும் அதிபதியான கிரகம் தன்னோட மகர கும்பத்துக்கே வந்து ஒரு கேந்திரத்துக்கும் திரிகோணத்துக்கும் உச்சமாகிறார். அதனால கடுமையான உழைப்பாளி இவங்க, வேலைக்கெல்லாம் பயப்படுற ஆள் கிடையாது, சரிங்களா? அதே போல் எந்த ஒர்க்கு கொடுத்தாலும் நீட்டாக பண்ணுவாங்க. ஒரு குடும்பம் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே தான் இவங்க எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் கண்டிப்பாக இருக்கும். அதை தாண்டி போகாது. ஏன் அம்மா, ஏன் அப்பா, ஏன் அண்ணன், ஏன் தம்பி அப்படின்னு எல்லா விஷயத்துக்கும் உரிமையோடு என்ன பண்ணுவாங்க, இவங்களுடைய உறவுகள் இருக்கும். ஆனால் இவர்களை சரியாக புரிஞ்சுக்குவாங்கன்னு கேட்டிங்கன்னா யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. சில நேரங்களில் மனவேதனைகளும் இருக்கும். ஏன்னா ரிஷபத்தில் பிறப்பது பார்த்தீங்க அப்படின்னா 5வது இடத்துல ஆள் மனசுங்கிறது 5ஆம் இடம் தான். அங்கேயே போய் சுக்கிர பகவான் நீச்சம் அடைஞ்சிடுறாரு.
லாபஸ்தானத்தில் மீனத்துல போய் உச்சம் அடைகிறாரு. அப்ப இந்த சுக்கிர பகவான் கணக்கு எடுத்தீங்கன்னா இவங்கனாலதான் மற்றவர்களுக்கு லாபமோ தவிர அடுத்தவர்கள் மூலமாக அதிகமாக நன்மைகளும் எதிர்பார்க்க மாட்டாங்கிறது தான் இங்க ரியாலிட்டி. யாரையும் எதையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. என் கடமை என்ன, நான் என்ன செய்யணும், என்னோட பங்களிப்பு என்ன, நான் செய்யறேன், எனக்கு அவங்க செய்யணும் அவசியமே இல்லை அப்படின்னு விஷயத்துல பர்ஃபெக்டா இருப்பாங்க. சரி, தன குடும்ப வாக்குஸ்தானம் சொல்லிட்டோம் காலபுருஷருக்கு. இவங்களுடைய வருமானம் அப்படிங்கிறது குடும்பத்துக்கு கட்டாயம் இருக்கும். வருமானம் சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்கன்னா யாரையும் நம்பி இருக்க மாட்டாங்க. தன் கையே தனக்கு உதவி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயமும், செய்யும் தொழில் தெய்வம் அப்படிங்கிற விஷயமும், எந்த ஒர்க்கை கொடுத்தாலும் லாப நோக்கமும் இருக்கும், தன்னுடைய முழு கவனமும் இருக்கும். அது ரிஷபத்தோட குணம். இப்போ இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்க அப்படின்னா 5ஆம் இடத்துல வந்து நீச்சமான பார்த்தோம். அப்போ குலதெய்வ வழிபாடு பார்த்தீங்கன்னா இவங்களால எவ்வளோ தூரம் எடுத்தாலும் கொஞ்சமாவது அங்கே ட்ராபேக் ஆகும், முழுமையாக ஈடுபட முடியாது. ஆனால் குலதெய்வ அருள் கட்டாயம் இவங்களுக்கு இருக்கணும். ஏன்னா 5க்குண்டான கிரகம் யோகாதிபதியாகி அந்த 5ஆம் இடத்துல ஆட்சி உச்ச மூல திரிகோணத்துல வந்து புதன் பகவான் உட்காருவார். சரிங்களா? அந்த இடத்துல இருக்கிறதுனால இவங்க குலதெய்வத்தோட வழிபாடு அதிகமாக எடுத்துக்கணும். அதாவது இப்போதான் போகணும் அப்போதான் போகணும் டைமிங் எல்லாம் கிடையாது. எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ மாதம் ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துடுங்க உங்களோட குலதெய்வத்தை. ரொம்ப லாங்கில் இருக்குங்க அப்படின்னா காசு சேர்த்தி வைங்க. காசு சேர்த்தி வச்சு உண்டியல்ல அந்த கோயிலுக்கு போகும்போது நிறக்க செய்யுங்க. அபிஷேகம் ஆகட்டும், உங்களால் முடிஞ்ச உடை, அலங்கார பொருட்கள், அலங்கார திரவியங்கள் எது வேணாலும் வாங்கி கொடுக்கலாம். நல்லெண்ணெய் திரி தீப்பெட்டி அவசியம் வாங்கி தரணும். எந்த கோயிலுக்கு போனாலும் நல்லெண்ணெயும் திரியும் தீப்பெட்டியும் வாங்கி தரணும். ஏன்னா சனி பகவானே 9, 10 வர்றதுனாலையும் இவர்களுக்கு தர்மகர்மாதிபதி யோகம் அதிகமாக வேலை செய்யாது. ஏன்னா 2 கிரகம் வந்தால் மட்டும்தான் யோகத்தை கொடுக்கும். ஒரே கிரகம் வரும் பொழுது அது யோகத்தை தராது. சரி, அதே போல இந்த ரிஷபத்துக்கு பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா 3க்குண்டான கிரகம் வந்து உச்சம் அடைகிறார். 3ஆம் இடம் மாரகஸ்தானமும் கூட. தந்தை தாய் அப்படிங்கிற விஷயம் எடுத்தீங்கன்னா இந்த இடத்துல அவ்வளோக்கா வந்து ஒரு இந்த குழந்தைய சரியா பார்த்துக்குவாங்களா அப்படின்னா அந்த முழுமையான அன்பு அரவணைப்பு இந்த ரிஷபத்தில் பிறக்கவங்க கிடைக்காது. ஏன்னா 3ஆம் இடம் சந்திரன் அப்படிங்கிற சந்திர கிரகம் வந்து தாய் ஸ்தானத்தை அதிபதியாகும். சரிங்களா? அவரே வந்து தனக்கு லாபத்தில், இன்னொன்று கடக வீட்டுக்கு ரிஷப வீடு தான் வந்து முழுமையான பாதகஸ்தானம். சந்திரன் சுக்கிரன் பகைதான்.
சரிங்களா? அந்த வீட்டில் வந்து இருக்கிறதுனால அது உச்சம் அப்படிங்கிற பட்சத்தில் இருக்குன்னா அந்த அம்மாவிற்கும் பார்த்தீங்கன்னாலுமே வருமான வாய்ப்புகளை தேடி கொடுக்கும். இந்த குழந்தை பிறந்துட்டு அம்மாவுக்கு வந்து தொழில் அமைச்சு கொடுக்கும். அப்பாவோட தொழில் சிறப்பாக இருக்கும். இந்த ரிஷப லக்ன ராசியில ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த வீட்டில் அவசியம் வளர்ச்சி இருக்கும், சொத்துக்கள் வளர்ச்சி இருக்கும், குடும்பத்தில் வளர்ச்சி இருக்கும். அவங்க ஃபேமிலிக்குள்ள பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகாமல் இருப்பாங்க. இந்த குழந்தை பிறந்த யோகத்துல கல்யாணம் ஆகும். சொத்துக்கள் வாங்காமல் இருப்பாங்க, சொத்துக்கள் சேரும். இது ரிஷப லக்னத்துக்கும் ரிஷப ராசிக்கும் அழகா பொருந்தும். ஏன் தாய் தந்தையர் வந்து அந்த கொடுப்பினை இல்லைன்னு கேட்டீங்கன்னா, இங்க 4ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து தாய்ஸ்தானம். ஆனா அந்த சூரிய பகவான் அதிபதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தந்தையை குறிக்கும். இந்த 9ஆம் இடம் சனி பகவானே வந்து உங்களுக்கு பாதகாதிபதியாகவும் பாக்யாதிபதியாகவும் வராங்க. உங்க தேவைகளுக்கு ஏற்றார் போல நினைப்பது நடக்காது, கிடைக்காதுன்னு சொல்லலாம். ஆனா நீங்க உங்க கடமையை செய்வீங்க, நீங்க உங்க கடமையை செய்வீங்க. உங்களுக்கு அதிகமா செய்யக்கூடிய நபர்கள் குறைவு. அப்படியே செஞ்சாலும் அவங்க சொல்லி காட்டிடுவாங்க. அப்ப யோசிப்பீங்க, ஒரு தடவை பட்டுட்டா அடுத்த வாரம் என்ன பண்ணுவோம், நம்ம யார்கிட்டயுமே கேட்க மாட்டோம் இல்லைங்களா? அதுல ரூல் போட்டு இருப்பீங்க, உங்களால மாத்திக்க முடியாது. நம்ம ஏன் கேட்பானே, அவங்க ஏன் சொல்லி காட்டுவானே அப்படின்னு நம்ம கேட்கறது வேண்டாம், அவங்க செய்யறது வேண்டாம், நாளைக்கு வருத்தமும் வேண்டாம்னு ஒதுங்கி வந்துருவாங்க இந்த ரிஷப லக்னத்துல ரிஷப ராசியில பிறந்தவங்க. அப்ப சூரிய பகவான் அதிபதியான கிரகம் 4ஆம் அதிபதியாகிய இடத்துல இருக்கிறதுனாலையும் அவர் 12ஆம் இடத்துல உச்சமாகிறார். தனக்கு 6ஆம் இடத்துல நீச்சமாகிறார். அப்பா பட்ட கடனை இந்த பெண்களோ ஆண்களோ அடைப்பார்கள். தந்தையோட கடன் ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க கட்டாயம் அடைப்பாங்க. அப்பாவோட நோய்க்கு இவர்கள் கடன் வாங்குவாங்க, சொத்துக்களை வச்சு கூட வாங்குவாங்க. சரிங்களா? இல்லை மாமனார் மாமியார் அந்த மாதிரி இடத்துல இவங்க சப்போர்ட்டிவ் கட்டாயம் பண்ணுவாங்க. தனக்கே இல்லாமல் இருந்தாலும் கூட தயால குணம் யாருக்குன்னா இந்த ரிஷப லக்ன ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு கட்டாயம் இருக்கும். சரி, இப்போ தந்தை காரகனாகிய சூரிய பகவான் 6ஆம் இடத்துல நீச்சமாகி 12ஆம் இடத்துல உச்சம் அடைகிறார். அதனால தந்தையோட அக்கறையும் அரவணைப்பும் 100 பேர் இருக்காங்க அப்படின்னா ஒரு 10 பேர் 15 பேருக்கு தான் முழுமையா கிடைக்குங்க. 85 பேர்த்துக்கு மேக்சிமம் கிடைக்காது. இவங்க அவங்கள பார்த்துக்குவாங்க, அப்பாவையும் அம்மாவையும் இவங்க பார்த்துக்குவாங்க. சரி, 9ஆம் இடம் தந்தை ஸ்தானத்தை குறிக்கும். அந்த அதிபதி பார்த்தாலுமே 12ஆம் இடத்துல நீசமாகி 6ஆம் இடத்துல உச்சம் அடைகிறார். இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் அப்பாவுக்கு தொழில் ஸ்தானத்தில் நிறைய வளர்ச்சி இருக்கும், வருமான வளர்ச்சி இருக்கும். போஸ்டிங் வேணுமா, இன்க்ரிமெண்ட் வேணுமா, உங்களுக்கு வந்து அடுத்த லெவல் போகணுமா, எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் கட்டாயம் கிடைக்கும்.
சரி, இந்த யோகத்தை மட்டும் பார்த்துட்டோம். அதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் தான் அஷ்டமாதிபதி. இந்த குரு பகவானை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இவர் அசுர குரு, அவர் தேவகுரு. ரெண்டு பேரும் வடதுருவம் தென்துருவம். அவர் அஷ்டம லாபாதிபதியாக வரார். அந்த லாபஸ்தானத்திலேயே சுக்கிர பகவான் போய் உச்சம் அடைகிறார். எதிரி வீட்டில் போய் உச்சம் அடையக்கூடிய கிரகம் யாருன்னு கேட்டீங்கன்னா சுக்கிர பகவானும் ஒருவர். சரிங்களா? சரி, இப்போ சுக்கிர பகவான் லாபத்தில் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் உங்களுக்கு லாப நோக்கம் கட்டாயம் இருக்கும். லாப நோக்கம் இல்லாமல் எந்த வேலையும் பண்ண மாட்டாங்க. சரிங்களா? இவங்க என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வயதில் பெரியோர்களுக்கோ தனக்கு பாடம் சொல்லி கொடுத்தவர்களுக்கோ துரோகம் பண்ணக்கூடாது, ஏமாற்றக்கூடாது. ஏன்னா அஷ்டமாதிபதி உங்கள் முயற்சி ஸ்தானத்தில் உச்சம் அடைகிறார், உங்களுடைய பாதகம் பாக்கியஸ்தானத்தில் நீச்சம் அடைகிறார். உங்கள் முயற்சியும் அங்கே லாக் ஆகிடும், உங்கள் பாக்கியமும் லாக் ஆகிடும். அப்போ வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு, தாய் தந்தையருக்கு உங்களுடைய கடமைகளை சரியாக செஞ்சிருங்க. யார் என்ன செஞ்சாலும் செய்யாட்டியும் உங்கள் கடமையை நீங்கள் சரியாக செஞ்சிட்டீங்க அப்படின்னா நிறைய வளர்ச்சி கிடைக்கும். சரிங்களா? நம்ம அடுத்த வீடியோவில் இன்னும் விளக்கத்தை பார்ப்போம். வாழ்த்துக்கள். வாழ்க வளத்துடன். திருவருள் மீனாட்சி வெங்கடேசன்.